ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி அலுப்பே தெரியாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டு வேலையை முடிச்சிடலாங்க. அது எப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். இந்த கிச்சன் டிப்ஸ்க்குள்ள சின்ன சின்ன டிப்பாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்கு போய் புரியும். நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறதா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க.
ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போ டீ காஃபி வச்சாலும் சரிங்க, அந்த டீ காஃபி வச்சு நம்ம குடித்த உடனே அந்த பால் குண்டா இருக்கு இல்லையா, அந்த டீ குண்டா தாங்க. இதை நம்ம அப்படியே வச்சோம்னா சீக்கிரமாக காஞ்சி போயிடும். காஞ்சி போயிடுச்சுன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி காஞ்சி போகாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ண எப்போ நீங்கள் டீ, பால், காஃபி எது நீங்கள் செஞ்சாலும் சரிங்க, இந்த பால் குண்டாவை நீங்கள் சிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பால் குண்டா ஃபுல்லாக நம்ம தண்ணி திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பால் குண்டா ஃபுல்லாக நம்ம தண்ணி திருப்பி வச்சுட்டா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைமும் சேவ் ஆகும். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய் தேய்னு தேய்ச்சி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அதனால கண்டிப்பாக இந்த டிப்பை உங்கள் வீட்டில் எப்போ நீங்கள் டீ, காஃபி, பால் எது வச்சாலும் மறக்காமல் இதை நீங்கள் செஞ்சுருங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போ குக்கரில் சாப்பாடு செஞ்சாலும் சரிங்க, நிறைய பேர் ஃபஸ்ட்டே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய கேஸ் செலவாகும். அது மட்டுமே இல்லாமல் கேஸ் கட்டுமே சீக்கிரமாக பாலாக போயிடும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க கேஸ் செலவை மிச்சப்படுத்த மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போ நீங்கள் குக்கரில் சாப்பாடு செஞ்சாலும் சரிங்க, இந்த மாதிரி லைட்டாக கொதி வருது இல்லையா, இந்த மாதிரி லைட்டாக கொதி வர சமயத்தில் கொஞ்சமாக நீங்கள் சால்ட்டு இல்லை கல்லுப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேஸ் கட் போட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மூடி க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாக விசில் வந்துடும். இதனால கேஸ் செலவுமே மிச்சமாகுங்க. மறக்காம இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காம நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம லெமன் ரைஸ் செய்யும் போதும் நமக்கு கட்டாயமாக பூண்டு தேவைப்படும் இல்லையா? பூண்டு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இடிச்சு போடணுங்க. இடிச்சு போட்டால் மட்டும்தான் லெமன் ரைஸ் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி இடிச்சு போகிறதுக்கு நிறைய பேர் வீட்டில் இடிகள் இருக்கும், நிறைய பேர் வீட்டில் இடிகள் இருக்காது. அதனால கீழே வச்சு தட்டுப்பீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க பூண்டு பற்கள் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம பூண்டு பற்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டலை இருக்குல்ல, சப்பாத்தி கட்டோட மனப்பகுதி பாருங்க. இந்த இடத்த நல்லா நீங்கள் கழுவிக்கவும். கழுவிட்டு எப்போதும் போல் இங்கே பாருங்க, இது போல் நம்ம இடிச்சிக்கினா பூண்டு பற்கள் எல்லாமே சூப்பராகவே நசுக்கி வந்துடுங்க. நம்ம எப்படி இடிகளை இடிக்கிறோமோ அதே மாதிரி தாங்க சூப்பராக இடிச்சு வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ பூண்டு பற்கள் போட்டிருக்கலையே, இது ஃபுல்லாகவே இடிச்சிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நம்ம பூண்டு இடிக்கும்போது பூண்டு பற்கள் ஃபுல்லாக கீழே விழ செய்யுங்க. அந்த மாதிரி கீழே விழாமல் இருக்க மேலே இது போல் கை வச்சு நீங்கள் பூண்டு பற்கள் இடிச்சிங்கன்னா பூண்டு பற்கள் ரொம்ப சூப்பராக நசுக்கி வருங்க. முக்கியமாக உங்களுக்கு பூண்டு பற்கள் ரொம்ப நைஸாக வேணும்னா இல்லை ஒன்று மதியமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டையை வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு லெமன் ரைஸ் செய்ய போகிறதுனால ஒன்று மதியமாக மட்டுமே நம்ம பூண்டு பற்களை தட்டி எடுத்துக்கலாங்க. நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு லெமன் ரைஸ் போதுமானது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நசுக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னுமே நீங்கள் நசுக்கிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணுங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் லெமன் நம்ம கட் பண்ணாலே அதிக ஜூஸ் வராது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க லெமனு. அதுக்காக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஒரு லெமன் எடுத்து தரையில் வச்சுட்டு உள்ளங்கை வச்சு லைட்டாக நீங்கள் உருட்டி விட்டுக்கோங்க. லைட்டாக நீங்கள் உருட்டி விட்ட பின்னாடி ஒரு கத்தி வச்சுட்டு லெமனை நீங்கள் பாதி பாதி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் வச்சு எப்போதும் போல் நம்ம லெமன் ஜூஸ் நம்ம பிழிஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிங்கன்னா லெமன் ஜூஸ் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அந்த லெமன் ஜூஸ் பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான லெமன் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். லெமன் ரைஸ் செய்யறதுக்கு எப்போவுமே நீங்கள் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 2-3 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் வேர்க்கடலை சேர்த்து நீங்கள் செய்யும் போதும் லெமன் ரைஸ் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் கரண்டி வச்சு ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் லைட்டாக கலர் வரணும், அதனால கொஞ்சம் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ வேர்க்கடலை லைட்டாக கலர் மாறிடுச்சு. இது கூட விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு பற்கள் சேர்த்துக்கணுங்க. கேஸ் ஸ்டவ்வை சிம்மிலே நீங்கள் வச்சுக்கோங்க, ஹை ஸ்பீடில் வைக்க வேண்டாம். ஏன்னா வேர்க்கடலை தீஞ்சிரும். அதனால சிம்மிலே நீங்கள் வச்சுக்கோங்க. பூண்டு பற்கள் ஒரு 10 பூண்டு பற்கள் போல் ஒன்று மதியமாக நம்ம நசுக்கி சேர்த்துக்கிட்டா லெமன் ரைஸ் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்காக நீங்கள் பூண்டு பற்கள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்கள் நீங்கள் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம பச்சை கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போல் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. லெமன் ரைஸ்க்கு எப்பவுமே மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, பூண்டு பற்கள், வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு. வதக்கும் போது நல்லாவே நமக்கு தெரியுங்க. இந்த டைம்ல நம்ம பார்த்தீங்கன்னா லெமன் ஒரு லெமன் ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். லெமன் பார்த்தீங்கன்னா பிழிஞ்சு எடுத்ததை ஒரு டீ வடிகட்டி வச்சு நம்ம ஊற்றிக்கலாங்க. ஏன்னா சில சமயங்களை பார்த்தீங்கன்னா லெமனோட அந்த கொட்டையெல்லாம் லெமன் ரைஸ்குள்ளே போயிடுச்சுன்னா ரொம்பவே கசப்பாயிடும் சாப்பிடும் பொழுது. அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்குன்னா இது போல் ஒரு வடிகட்டி வச்சுட்டு லெமன் ஊற்றிட்டீங்கன்னா அந்த லெமன் கொட்டை உள்ளே இறங்காமல் இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக சேர்க்கல, கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. தேவைப்பட்டு நம்ம சால்ட் அப்புறமேல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு எவ்வளோ பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்க, நம்ம இப்போ லெமன் ரைஸ் ஃபுல்லாகவே நல்லா கலக்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமான உப்பு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்துக்கும், கல்லுப்பு மட்டும் சேர்த்துறாதீங்க. சால்ட்டு சேர்த்து ஒரு டைம் லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. எப்போதும் போல் நம்ம கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் லெமன் ரைஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கிச்சனில் நம்ம சாப்பாடு செஞ்சு முடிச்ச கையோடய பார்த்தீங்கன்னா ஒரு துணி வச்சு நீங்கள் கிச்சன் ஃபுல்லாகவே நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே, அதுக்கப்புறம் கிச்சன் மேலே ஃபுல்லாகவே நம்ம தொடச்சி விட்டுருலாங்க. இது போல் நீங்கள் சாப்பாடு செஞ்சு முடிச்ச கையோடு நீங்கள் செய்யும் போது நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் மேடுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். அதனால மறக்காமல் இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம சாப்பாடு செஞ்சு முடிச்ச பின்னாடி கிச்சன் ஃபுல்லாகவே தொடச்சி முடிச்சிட்டோம். பார்க்க ரொம்ப க்ளீனாக இருக்குது, சாப்பாடு செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. அதனால மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டு சிங்கில் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு பாத்திரம் சேர்ந்துட்டே இருக்கும். ஒன்றோ ரெண்டோ பாத்திரம் சேரும்போது நம்ம சீக்கிரமாக க்ளீன் பண்ணி வச்சிடணுங்க. அப்படியெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கூட ஃபுல்லாகவே பாத்திரம் நிறைய கிடக்கும். அதனால கையோடவே நீங்கள் சாப்பிட்டு முடிச்ச கையோடு பிளேட்டை கழுவிடுங்க. அப்போல்லாம் ஒரு கொஞ்சம் பாத்திரம் நீங்கள் சேர்ந்தாலுமே அதுவுமே நீங்கள் உடனே க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா சிங்க்குமே எப்பவுமே க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரப்பான் பூச்சியும் வராதுங்க. இப்போ நம்ம சிங்கை க்ளீன் பண்ண ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ நம்ம சிங்க் இருந்த பாத்திரம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சிங்கை க்ளீன் பண்ணணும். சிங்கை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சிங்க் உள்ளுக்குள்ளே கருவேப்பிலை, இந்த பூண்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாங்க. இதில் எடுத்து போட்டு நம்ம சிங்கை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சிங்க்கு ஃபுல்லாகவே நல்லாவே தேய்ச்சி க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வீட்டு சிங்கில் எப்போவுமே நம்ம பாத்திரம் சேர விடக்கூடாதுங்க. ஒன்றோ ரெண்டோ பாத்திரம் சேரும்போதே நம்ம கையோடு க்ளீன் பண்ணிட்டா நம்ம கிச்சன் எப்போவுமே அழகாக இருக்கும், புதுசு மாதிரி இருக்குங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிச்சனில் நம்ம வேலை செஞ்சு முடித்தோடனே கையோடு நம்ம க்ளீன் பண்ணி வச்சு நமக்கு கஷ்டமும் தெரியாது, அலுப்பும் தெரியாது. நம்ம கிச்சன் பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம வீட்டு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியுங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டுங்க, இந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சோம்னா நமக்கு கஷ்டமே தெரியாது. அதனால கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.